சங்கீதம் 70ஆம் அதிகாரம். இது தேவனுக்கு மறுபடியும் சங்கீதம் 40ஆம் அதிகாரத்துல 13ஆம் வசனம் வந்து 17ஆம் வசனம் இதே வசனம் வருது. மறுபடியும் தாவீது வந்து ஏசப்பா கிட்ட மறுபடியும் நினைப்பூட்டுறாங்க, ஆண்டவரே, ஃபர்ஸ்ட் வசனமே, தேவனே என்னை விடுவியும், கர்த்தாவே எனக்கு சகாயம் செய்ய தீவிரியும். சத்துருக்கள் ரொம்ப பேர் ரொம்ப நெருக்கிட்டே இருக்காங்க. அப்ப தாவீது சொல்றாரு, ஆண்டவரே என்னை நீங்க தான்ப்பா விடுவிக்கணும், ஏன்னா எனக்கு எந்த இதுவுமே எனக்கு கிடையாது, சப்போர்ட் இல்லை, நான் ரொம்ப பலமடைந்து பலவீனமா இருக்க, ஆனாலும் எனக்கு நீங்க தான் துணையா இருக்கீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்றாருன்னா அவரு எந்த அளவுக்கு சத்துருக்கால நொறுக்கப்பட்டிருப்பாரு நினைப்பு விட்டுறாரு ஏசப்பா கிட்ட. நான் அப்ப சொன்ன ஆண்டவரே மறுபடியும் சொல்றேன் உங்ககிட்ட, எனக்கு சத்ருனால் பயங்கர பிரச்சனை வருது, நீங்க தான் என்ன விடுவிக்கிறவரு, இந்த துன்பத்திலிருந்து என்னை விடுவிக்கிற நீ மட்டும்தான். ஏன்னா எனக்கு மனுஷங்கனால நான் என்ன எவ்வளோ பெரிய பெரிய துன்பமெல்லாம் வருது, நான் எவ்வளோ என்னால தாங்க முடியல, எனக்கு நீங்க தான் விடுவிக்கணும்னு சொல்லிட்டு கர்த்தரை நோக்கி அவர் கூப்பிடுகிறாரு. கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும், எனக்கு நீங்க தான் உதவி செய்யணும். எப்படி வரணுமா? சீக்கிரமா வாங்கப்பா, எனக்கு உங்களால் மட்டும்தான் உதவி கிடைக்கும். நம்ம கூட ஒவ்வொரு காரியங்கள் கூட சொல்றோம்ல, நம்ம அப்ப ஜெபம் பண்ண ஆண்டவரே எனக்கு இன்னும் ஏன் நீங்க பதில் தரல? நம்ம ஆண்டவர்கிட்ட நினைவா சொல்றோம், ஏசப்பா நான் முன்னாடியில இருந்து இதுக்காக தான் ஜெபம் பண்றேன், ஆனா எனக்கு இன்னும் பதில் வரல. ஏன் வரலன்னா கர்த்தர் தாமதிக்கிற ஒவ்வொரு நொடியும் தேவன் அதன் அதன் காலத்துலதான் நேர்த்தியா செய்வார். நமக்கு அவசரம், ஒரு காரியம் சொன்னோம்னா நமக்கு அந்த காரியத்துல உடனே பதில் வரணும். இல்லைன்னா நம்ம ஆண்டவரை நோக்கி என்னப்பா எல்லாருக்கும் செய்யறீங்க எனக்கு மட்டும் ஏன் செய்யலன்னு கேள்வி கேட்போம் இல்லையா? கர்த்தருக்கு தெரியும் நம்ம ஒவ்வொருவருக்கும் எந்த நேரத்துல நமக்கு எந்தெந்த பொருள் கொடுத்தா நம்ம அதை சேஃபா வச்சிருப்போன்ட்டு ஆண்டவர் மட்டும்தான் அறிவார். மனுஷனுக்கு எப்பவுமே அவசரம், கோபம், இந்த ரெண்டு தான் அவனுடைய வெற்றியை தடை பண்ணுகிற ஒரு ஆயுதம். நம்ம யோசிக்கிறோமா, இந்த காரியம் நம்ம ஏன் செஞ்சா நமக்கு இந்த தவறு ஏன் நடக்குதுன்னு யோசிக்க மாட்டோம். ஆனா அடுத்த செகண்ட் கோவப்படுறோம். ஆண்டவர் நமக்கு மேல கோவப்பட்டா நம்ம ஒவ்வொருவரும் இங்க உட்கார மாட்டோம். ஏன்னா கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருக்கிறார். நம்ம மேல பிரியமா இருக்கிறனாலதான் நம்ம பிள்ளைங்க என்ன தப்பு பண்ணாலும் அவர் மன்னிக்கிறவரா இருக்கிறார். நமக்கு அந்த ஏற்ற நேரத்துல ஆலோசனை சொல்கிறார். தாவீது போல எல்லா நாளிலும் தேவனை நோக்கி நம்ம பார்ப்போம்.
அதே வசனத்துல 4வது வசனம், உம்மை தேடுகிற யாவரும் உம்மையில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக, உமது ரட்சிப்பில் பிரியப்படுபவர்கள் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நம்ம கர்த்தரை தேடி நம்ம எப்போதும் மகிழ்ச்சியா தான் இருப்போம். மனுஷங்கிட்ட போனா ஒரு நாள் தான் சந்தோஷம், ஆனா கர்த்தருடைய சமூகத்துல எல்லா நாளும் சந்தோஷமா இருப்போம். தேவனுக்குள்ள நம்ம பிரியமா இருப்போம். நம்மளோட தேவை என்னவென்று அறிந்திருக்கிறவர் தேவன் மட்டும்தான். மனுஷனுக்கு தெரியாது, நம்ம இருதயமும் தெரியாது. நம்ம என்ன நினைக்கிறோம், இப்ப நம்ம இங்க உட்கார்ந்துருக்கோம், நம்ம சிந்தனைகள் எல்லாமே கர்த்தருக்கு தெரியும். ஏன்னா தேவன் நம்மை உண்டாக்கினவர். நம்ம கருவில உண்டாக்கும் போது இவங்க இப்படிதான் ஆண்டவர் அறிவார். அதனால நம்முடைய எல்லா தேவையும் கர்த்தர் அறிவார். நம்ம தேவனை தேடும் போது நிச்சயமா மகிழ்ந்து சந்தோஷப்படுவோம். ஹாப்பியா எது வந்தாலும் யார் பார்த்துப்பா? என் தேவன் பார்த்துப்பாங்க. அந்த மனுஷன் என்னை பார்த்துக்க மாட்டான், இவன் பார்க்க மாட்டான், யாரையுமே நம்ம பார்த்துக்க மாட்டாங்க. கர்த்தர் மட்டும்தான் நமக்கு எப்போதும் துணையா இருப்பார். நமக்கு அடைக்கலம் அவர்தான். ஒரு இக்கட்டான நாள்ல நம்மளை விடுவிக்கிறவர் மனுஷன் கிடையாது. நிச்சயமா நம்ம மனுஷன் நம்பினா நம்ம தோல்விதான் நடக்கும். கர்த்தரை நம்பும் போதுதான் நமக்கு எப்போதும் எல்லா நாளிலும் ஜெயம் உண்டாகும். நம்ம என்னைக்குமே ஒரு காரியமா தேவன்கிட்ட ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் அந்த காரியத்தை செய்வார். நம்பிக்கையா இருக்கணும். நமக்கு அந்த நம்பிக்கை இருக்குமா இருக்கா தெரியாது. ஏன்னா நம்ம மனுஷன் இல்ல. இந்த காரியம் ஏன் ஆண்டவர் ரொம்ப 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 ஸ்லோவா செய்யறாரு, எதுக்கு பொறுமையா இருக்காருன்னு நினைப்போம். நம்ம தான் முயற்சி பண்ணி பார்ப்போமே. ஆனா அந்த முயற்சி வந்து சக்சஸ் ஆகும், ஆனா நிலைக்காது. ஏன்னா நம்மளோட முயற்சி இல்ல. ஆனா கர்த்தர் நமக்கு அந்த முயற்சி செய்யும் போது அதோடைய ஜெயம் வந்து நமக்கு என்னைக்குமே எப்போதும் நிலையா இருக்கும். மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும். எல்லா விஷயத்துல கூட கர்த்தரை முன்னிட்டு நம்ம வைக்கும் போது கர்த்தர் நமக்காக இறங்கி செய்வார். ஒரு விஷயம் நம்ம செய்யறோமா, ஆண்டவர்கிட்ட முழுமையா ஒப்பு கொடுத்தணும். ஏசப்பா, இந்த காரியம் நான் செய்யறேன், எனக்கு உங்களுடைய அடைக்கலும் உங்க கிருபை உங்களுடைய பக்கபலம் எனக்கு இருந்தா போதும் ஆண்டவரே, இந்த காரியத்தை நான் சக்சஸா பண்ணுவோம் நம்ம நினைக்கும் போது கர்த்தர் அந்த காரியங்களை முன்னின்று நடத்துவார். அவர் யார் எந்த தடை வந்தாலும் அவர் தள்ளிப்படுவார். ஏன்னா கர்த்தர் தான் நிக்கிறார் இல்லையா? நமக்காக நிக்கிறவர் தேவன் மட்டும்தான். மனுஷன் என்னதான் ஒரு நிமிஷம் நிப்பான், அடுத்த வரமாட்டான். எனக்கு இந்த வேலை இருக்கு அந்த வேலை சொல்லிட்டு போயிடுவான். ஆனா கர்த்தர் அப்படி இல்லை. நம்ம பிள்ளை நம்ம நம்பிட்டாங்க, நம்ம முழுசா நம்பும் போது நமக்கு அவர் தான் துணையா இருப்பார். கடைசி வசனம், நானோ சிறுமையும் எளிமையுமானவன், தேவனே என்னிடத்தில் தீவிரமாய் வாரும், நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறமானவர், கர்த்தாவே தாமதியாரும். தாவீது எப்படி அழகா எளிமையா சொல்றாங்க பாரு. ஏசப்பா, நான் ரொம்ப சிறுமையானவன் ஆண்டவரே, எனக்காக யாரும் இல்லை, நீங்க தான் என்னிடத்துல சீக்கிரமா வரணும்.
என்னுடைய எல்லா பிரச்சனையும் நீங்க மட்டும்தான்ப்பா தீர்க்க முடியும், மனுஷனால முடியாது ஏசப்பா. நான் ஒவ்வொரு நாளும் நொறுக்கப்படுறேன், ஆனா கர்த்தர் நீ எங்க பக்கத்துல இருக்கும்போது எனக்கு எல்லாமே ஈஸியா லேசான காரியம். நமக்கு தான் மலை மாதிரி இருக்கு. அப்பா இந்த மாசம் பிறந்துச்சு ஆண்டவரே, இந்த அவ்வளவு பிரச்சனை இருக்கு, மலை மாதிரி இருக்கு நினைப்போம். ஆனா கர்த்தர் நினைச்சா பனி போல ஒவ்வொரு நாளும் அந்த பிரச்சனை நமக்கு எப்படி போகுது தெரியாத, ஆனா கர்த்தர் மாற்றுவார். நீர் என் துணை. ஏசப்பா தான் நமக்கு துணையா இருக்கிறவரு, எல்லா பிரச்சனைகளும் விடுவிக்கிறவரும் அவர்தான். ஆனா தேவனை நோக்கி எங்களை தாமதியாதுங்கப்பா, சீக்கிரமா வாங்க, எங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து எங்களை விடுவித்து எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. தாவீது எல்லா நாளிலும் கர்த்தரை மட்டும்தான் நம்பினாங்க. கர்த்தர் தான் எனக்கு, அவர் தான் எனக்கு எல்லாமே, எனக்கு அப்பா மட்டும்தான் நினைக்கிற நம்பிக்கை நம்ம எல்லாருக்கும் வந்தா நிச்சயமா இந்த மாதத்துல கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த மாதம் தேவன் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து நம்ம எதிர்பார்க்காத பெரிய அற்புதங்களை கர்த்தர் செய்வாராக. இந்த சங்கீதத்தை கூட தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.